எதுக்கு நீ உன்னோட நேரத்தை வீணடிக்கிற? ஏன் சோஷியல் மீடியாவில் வீடியோஸ் போட்டு உன்னோட உழைப்பை வீணாக்குற அப்படின்னு நிறைய பேர் நம்மளை டிமோட்டிவேட் பண்ணுற மாதிரி சில வார்த்தைகளை விடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் மிஸ்டர் பீஸ்ட் என்றவரை பற்றி சொல்லுங்கள். அதாவது யூடியூப்பில் வீடியோ போட்டு வருஷத்துக்கு 480 கோடிக்கு மேலே சம்பாதிக்கிறார். கிட்டத்தட்ட 500 கோடி மாதம் வருமானம்னு பார்த்தீங்கன்னா 50 கோடிக்கு மேலே யூடியூப்பில் வந்து சம்பாதிக்கிறாரு. இவர் ஒரு சாதாரண ஒரு கிரியேட்டர் தான், சைடு பிஸ்னஸாக தான் இந்த வீடியோ போடுற வேலையை பண்ணுறாரு. அப்படி இருக்கிறவருக்கே வருஷத்துக்கு 500 கோடி வருமானம் கொடுக்குற இந்த சோஷியல் மீடியா முழு நேரமாக உழைப்பை கொடுக்குறவங்களுக்கு வருமானம் கொடுக்காதையா போயிடும். இன்றைக்கி தமிழ்நாட்டிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் வளர்ந்தவங்க இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மதன் கௌரிலாம் ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவரோட வீடியோஸ் குவாலிட்டி ரொம்ப பிளர்ராக இருக்கும், குவாலிட்டியே இல்லாமல் இருக்கும். ஒரு சின்ன ரூமுக்குள்ளே நார்மலான சிஸ்டம் மைக்கில் வச்சு பேசி வீடியோஸை போட்டார். இன்றைக்கி அவர் புதுசாக டிவி சேனல் ஸ்டார்ட் பண்ணுற அளவுக்கு வளர்ந்துருக்காரு. இன்றைக்கி எல்லா நடிகர்களையும் பேட்டி எடுக்கிறாரு. அவரோட வளர்ச்சின்றது அபார வளர்ச்சி. அது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னா யூடியூப்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு. அதனால் எல்லாருமே ஒரு ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அதை எப்படி கொண்டு போகிறாங்க, எப்படி முடிக்கிறாங்க, எங்கே விடுறாங்க, அதில் தான் அவங்களோட தனித்துவம் இருக்குது. நாம் நம்மளை பற்றி தான் யோசிக்கணுமே தவிர அடுத்தவங்க சொல்கிற டிமோட்டிவான ஸ்பீச்சை பற்றி காதுலயே வாங்கக்கூடாது. ஏன்னா நாம் நல்ல விஷயந்தான் பண்ணுறோம். தவறான ஒரு விஷயம் பண்ணுறோன்னா அதை வேணான்னு தடுக்கிறாங்கன்னா நியாயம் இருக்குது. நம்ம தவறான வழியில் போகக்கூடாது. ஆனால் ஒரு நல்ல விஷயந்தான் கையில் எடுத்திருக்கோம். ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு கிரியேட்டர் ஆகணும், நாமளும் ஒரு இன்ஃப்ளூயன்சர் ஆகணும், இதை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்னு யோசிக்கும் போது இது நல்ல விஷயந்தான். அதனால் டிமோட்டிவாக யாராச்சும் பேசுகிறாங்கன்னா அதை நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டிய தேவை கிடையாது. சரி, இது வேணாம், நான் சோஷியல் மீடியாவில் வீடியோ போடல, சரி எனக்கு வேறு என்ன வரும் அப்படின்னு நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க அதுக்கு தெரியாதுன்னு தான் சொல்லுவாங்க. அதனால் மிஸ்டர் பீஸ்ட் மாதிரி எகிப்தில் இருக்கிற 3 பிரமிடுகளை 3 நாளைக்கு வாடகைக்கு வாங்குகிற அளவுக்கு யூடியூப்பில் பணம் சம்பாதிக்கிறோமோ இல்லையோ, நாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆசைகளோட யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருப்போம். சில பேர் சப்ஸ்கிரைபர் நிறைய வேணும்னு எதிர்பார்ப்பாங்க, சில பேர் நிறைய வியூஸ் போகணும்னு எதிர்பார்ப்பாங்க, சில பேர் அவங்களோட க்ரியேஷனுக்காக மட்டுமே இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருப்பாங்க. மோஸ்ட் ஆஃப் the people பணம் சம்பாதிக்கணும்னு ஆரம்பிச்சிருப்பாங்க. சில பேர் தங்களோட பிஸ்னஸை டெவலப் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருப்பாங்க. சில பேர் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருப்பாங்க. எல்லாருமே ஒரு மோட்டிவோடு தான் இந்த சேனல் ஆரம்பிக்கிறாங்க. அதனால் நம்மளோட தேவைகளை நாம் பூர்த்தி பண்ணிக்கலாம். காசுன்றது செகண்டரி தான். ஒரு பார்ட் டைமாக யூடியூப் சேனலில் வீடியோ போட்ட மிஸ்டர் பீஸ்ட்டுக்கு அள்ளி கொடுத்த இந்த யூடியூப் ரெகுலராக வீடியோ போடுற நம்மளுக்கு அட்லீஸ்ட் கிள்ளி கொடுக்காதா? அதனால் யூடியூப் சேனலில், சோஷியல் மீடியாவில், சினிமா ஃபீல்டில் சாதிக்கணும்னு நினச்சி முன்னேறிக்கிட்டு இருக்கிறவங்க இந்த மாதிரியான நெகட்டிவ் கமெண்ட்ஸையும் நெகட்டிவான அட்வைஸையும் காதுக்குள்ளே வாங்கிக்காதீங்க. அதை அங்கேயே விட்டுட்டு கடந்து போங்க. நியாயமான ஜென்யூனான வழியில் வீடியோ போடுங்க. நம்மளோட ஆக்டிவிட்டீஸ் மக்களை நல்வழிப்படுத்துகிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுதான் நம்மளுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும். நாம் என்ன கொடுக்குறோமோ இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட, அதுதான் இந்த பிரபஞ்சமும் நம்மளுக்கு கொடுக்கும். நாம் மற்றவங்கள கெட்ட வார்த்தை பேசி திட்டிக்கிட்டே இருந்தால் மற்றவங்களும் நம்மளை திட்ட தான் செய்வாங்க. நாம் மற்றவங்கள பாராட்டி நல்ல விஷயமா பேசினா அதே மாதிரி தான் மற்றவங்களும் நம்மளை ட்ரீட் பண்ணுவாங்க. இதே மாதிரி தான் சோஷியல் மீடியா, இந்த சர்ச் என்ஜின், யூடியூப் அல்காரிதம் எல்லாமே ஒர்க் ஆகுது. அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு நாம் நமக்கு பயனுள்ளதாக மாற்றிக்கிட்டால் நமக்கு வெற்றி கிடைக்கும். எண்ட் ஆஃப் the வீடியோவில் ஒன்று சொல்கிறேன். நம்மளோட விடாமுயற்சி மற்றவங்களுக்கு வீண் முயற்சியாக தோணுச்சுன்னா காலம் அவர்களுக்கு சரியான பதிலடி கொடுக்கும், நமது கடின உழைப்பால் கிடைத்த வெற்றியின் மூலமாக. நன்றி.